எல்லோருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஆனி பௌர்ணமி அமைஞ்சிருக்கு. இந்த ஆனி பௌர்ணமியில் நீங்கள் எப்படி வழிபடலாம், வழிபாடுக்கான நேரமும் தேதி என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? மேலும் பௌர்ணமி வழிபாட்டில் என்னென்ன சிறப்புகளை தெரிஞ்சு கொள்ளலாம். இப்படி நீங்கள் வழிபட்டீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் நீங்கள் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய பழக்கம் நிறைய பேர் இருக்குதுங்க. இதில் திருவண்ணாமலை கிரிவலம் தான் பிரசித்தி பெற்றதுன்னே சொல்லலாம். கிரிவல பாதை மட்டும் 14 கிலோமீட்டராக இருக்குது. இந்த நாளில் கிரிவலம் பார்த்தீங்கன்னா செல்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. கிரிவலம் செல்லும்போது பார்த்தீங்கன்னா இறைவனுடைய சிந்தனையில தான் செல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் நீங்கள் வீணாக யாரிடமும் பேசிக்கொண்டு கிரிவலம் செல்லாதீங்க. கிரிவலம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திற்கான ஜூலை மாதத்திற்கான கிரிவலம் தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமையில இணைந்து வருது. இந்த நாளை நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல உங்களது நேரமாக சொல்லலாம். பௌர்ணமி நாளை நீங்கள் கிரிவலம் செல்வதால் இறைவன் அருள் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் இன்பமும் வளமும் பெருகிக் கொண்டே இருக்குங்க. கிரிவலம் செல்வதற்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமாங்க? அருணாச்சலேஸ்வரர் கோயிலை வழிபாடு செய்துட்டு தான் கிரிவலத்தை நீங்கள் தொடங்கணும். திருவண்ணாமலையை சுற்றி பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் தொலைவுக்கு கிரிவல பாதை இருக்குது. இந்த பாதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 முதல் 5 மணி நேரத்துக்குள்ளே சுற்றி முடித்திடலாம். கிரிவல பாதையில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கோயில்கள், லிங்கங்கள்னு புனித தலங்களை வழிபாடு செய்யணுங்க. கிரிவலம் செல்லும்போது நீங்கள் விரைவாக நடப்பதற்கு பதிலாக நிதானமாக மன அமைதியோடு நடப்பது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தரும். கிரிவல பாதையை முடித்த பின்னாடி நீங்கள் அருணாச்சலேஸ்வரர் கோயிலை மீண்டும் வழிபாடு செய்து முடித்திடுங்க. கிரிவலம் செல்வதால் ஏறும் போது என்னென்ன விஷயங்களை நம்ம கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கிரிவலம் செல்லும்போது தண்ணீரை அதிகம் அருந்துவது ரொம்பவே நல்லது. கிரிவலத்தின் போது நீங்கள் இறைவனை பற்றி சிந்தனையில் ஈடுபடுவது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க. கிரிவலம் செல்லும் பாதையில் உள்ள கடைகளில் உணவு நீர் கிடைக்குது உங்களுக்கு. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்வது பிற நாட்களில் கிரிவலம் செல்வதை விட சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அவர்களை பார்த்தீங்கன்னா தன்னை நோக்கி ஈர்த்து அவர்களுக்கு ஞானத்தையும் முத்தியும் அருளும் தரக்கூடிய தலம் தாங்க திருவண்ணாமலை. கைமேல் பல தரக்கூடிய வழிபாடாக தாங்க பௌர்ணமி கிரிவல வழிபாடுன்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில் வருடத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களுமே கிரிவலம் சென்று வழிபடனாலும் பௌர்ணமி நாள கிரிவலம் வந்து வணங்குவது பெரும்பாலான பக்தர்கள் வழக்கமாக கொண்டு இருக்கீங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரே வழிபாடு வழக்கம் எப்படி ஏற்பட்டுச்சு, முதன் முதல்ல கிரிவலம் சென்றது யாருன்னு தெரியுமா, எதற்காக கிரிவலம் சென்றார்னு ஒரு புராண கதையும் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் நாம் தெரிஞ்சு கொள்வது ரொம்பவே அவசியங்க. திருவண்ணாமலைனாவே நம்முடைய நினைவுக்கு வருவது கிரிவல வழிபாடு தான். எத்தனையோ கோவில்களை மலையை வலம் வந்து வழிபடக்கூடிய முறை இருந்தாலுமே திருவண்ணாமலை கிரிவலம் தான் மகத்தான பலன்களும் முத்தி கிடைக்கணும் நிறைய பேர் நம்புறீங்க. இங்கு மட்டுமே சிவனே மலையாக அமர்ந்து காட்சி தருவதால தான் மலையை வலம் வந்து வணங்குவது சிவனை வலம் வந்து வணங்குவதற்கு இணையாக நம்ம பார்க்குறோம். திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவலம் எப்படி உருவானுச்சுன்னு ஒரு புராண கதையும் சொல்லப்படுதுங்க. கிரிவலம் மேற்கொள்ளும் போது அனைத்து பக்தர்களும் இதை தெரிஞ்சு கொள்வது ரொம்பவே முக்கியங்க. ஜோதி வடிவமாக தோன்றிய விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் காட்சி அளித்த பின்தாங்க மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரை இங்கு நம்ம கிரிவலம் தொடங்கி வைத்தார்னு சொல்லப்படுது. அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல் தான் கிரிவலம் தோன்ற காரணமாகவும் அமைந்ததான். அந்த திருவிளையாடலால் திருவண்ணாமலையில முதன் முதல்ல தாங்க கிரிவலம் சென்றது பார்வதி தேவின்னு சொல்கிறாங்க. லிங்க வழிபாடும் லிங்கோத்பவர் வழிபாடும் பார்த்தீங்கன்னா தோன்றியதுமே திருவண்ணாமலையில தானோ இந்த சிவனுக்கு விருப்பமான தலமாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா கைலாயத்துல இருந்து சிவபெருமான் இரு கண்களையுமே பார்வதி தேவி மூடியதால தாங்க உலகம் இருண்டு உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே துன்பப்படக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டிருக்குதுங்க. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால தான் பார்வதி தேவியுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்திருக்காங்க. அவர் தவத்தை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் தாங்க அவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. வேண்டிய வரம் கேளுன்னு சொல்லியிருக்காராம். அதற்கு பார்வதி தேவி உங்களை என்னை போல பிரியா இருக்கும்படி உங்க உடம்புல பாதியை எனக்கு தந்தருள வேண்டும்னு வேண்டிக் கொண்டிருக்கா. உடனே சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நீ என்னை சுற்றி வர வேண்டும்னு கூறியிருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியும் ஏற்றுக்கொண்டிருக்கா. திருவண்ணாமலையினே ஈசனாய் மலையாக வீற்றிருப்பதால் அந்த மலையை சுற்ற தொடங்கியிருக்கா. மலையை வலம் வருதல் பார்த்தீங்கன்னா சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு சமம்னு உணர்ந்ததால் தன் தலை மீது கை கூப்பியபடியே வலம் வந்தார் பார்வதி தேவியுமே. அவருக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில நேர் அண்ணாமலை அருகே ரிஷிப வாகனத்துல ஈசான்ய பகுதியில ஒளி ரூபத்துல 2 இடங்களை காட்சி கொடுத்து ஆசிர்வதித்திருக்காரு. பின்பு தனது உடலை இடப்பாக்கத்தையும் வழங்கி தன்னோடு ஐக்கியமாக கொண்ட அர்த்தநாரீஸ்வரராக திருவண்ணாமலை தலத்துல தற்போது காட்சியளித்து வராரு. பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியுமே தான் நான் எப்படி தங்களை சுற்றி வந்ததால என்னை ஆசீர்வதித்தீங்களோ அதே போல நீங்க திருவண்ணாமலையே கிரிவலம் வரக்கூடிய ஒவ்வொரு பக்தனுக்கும் அருள் வழங்க வேண்டும்னு கேட்டுக்கொண்டிருக்கா. அதற்கு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா சம்மதித்திருக்காருங்க. இந்த முறையில தான் திருவண்ணாமலையில கிரிவலம் நடைமுறை பழக்கத்துக்கு வந்ததாகவும் சொல்லப்படுது. பார்வதி தேவியை தொடர்ந்து இதர கடவுள்களும் தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள்னு மகான்கள்னு அனைத்து தரப்பினரும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து ஈசனாகிய திரு அண்ணாமலையாரின் அருளை பெற்றிருக்காங்க. இதை தொடர்ந்து தாங்க சித்தர்கள் வழிபாட்டுதன் பேரில் சாதாரண மனிதர்களும் ஆகிய நாமளும் திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லக்கூடிய நடைமுறையை பழக்கத்தில் கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கு லிங்க வடிவமாக இருப்பதால இந்த மலையை சுற்றி வருவது இறைவனை சுற்றி வருவதற்கு சமமாக பார்க்கப்படுதுங்க. இந்த மலையில பெயரினை அடிக்கடி சொல்லி வருவது திரு ஐந்தெழுத்து ஓ நமச்சிவாய மலைந்தெழுத்து கோடி முறை உச்சரிப்பதற்கு சமனே சொல்லப்பட்டிருக்கு. சுமார் பார்த்தீங்கன்னா 1100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருமை கொண்டது தலந்தாங்க திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுமே. கோயிலில் பார்த்தீங்கன்னா 9 கோபுரங்கள் இருக்குதுங்க. 6 பிரகாரங்கள்னு 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள்னு 306 மண்டபங்கள் நிறைந்த 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதனடியில் பாதாள லிங்கம்னு அதாவது ராவணன் தவம் செய்த இடமும் இருக்குது. 43 செப்பு சிலைகள், திருமண மண்டபம்னு அண்ணாமலையார் பாத மண்டபம் அமைந்த கோவில் இது மட்டும்தாங்க. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கிருத யுகத்தில் அக்னி மலையாக காட்சியளித்திருக்கு. திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், வார யுகத்தில் தாமிர மலையாகன்னு இது இந்த கலியுகத்தில் தாங்க கல்மலையாக காட்சியளிப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா 2680 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. கிரிவல பாதையினுடைய தூரம் மட்டும் 14 கிலோமீட்டருங்க. இந்த பாதையில 20 ஆசிரமங்கள்னே 360 தீர்த்தங்கள், பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் இருக்குதுங்க. இந்த மலையை ஒவ்வொரு இடத்துல நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனத்தை நீங்கள் தரிசித்து இறைவனுடைய அருளை பெறலாம். உமைக்கு இடப்பாகம் கொடுத்து சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளித்த தலம் இதுதான். கார்த்திகை மகாதீப திருக்கோவிலில் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடுறாங்க. 7 அடி உயரமுள்ள செப்பு கோப்புரையில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. 3 டன் பசுனையும் 1000 மீட்டர் காடா துணி திரிக்கொண்டு 2 கிலோ கற்பூரம் இட்டு தீபம் ஏற்றுவாங்களா. இந்த தீபத்தின் ஒளி பார்த்தீங்கன்னா சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவங்களுக்கு கூட கண்டு தரிசிக்கும் வகையில் வெளிச்சத்தோட எரியுதுங்க. இந்த மலையில வேறு பெயர்களாக பார்த்தீங்கன்னா கௌரி நகர்னு, தேக நகர், அண்ணாமலை, அண்ணாநாடுன்னு, அண்ணா ஊர், அருணாச்சலம், சிவலோக நகர்னு, வாயு நகர், அறிவு நகர், தூய்மை நகர், தென்கைலாயன்னு, சேனமலை, அருணகிரி, முக்தி புரி, மோட்சபுரின்னு இந்த மலைக்கு பல பெயர்கள் கொண்டு சிறப்பாக அழைக்கிறாங்க. சன்னதியில் பார்த்தீங்கன்னா துவக்கத்திலிருந்து மலையை சுற்றி வரக்கூடிய கிரிவல பாதை முழுவதுமே பார்த்தீங்கன்னா பல கோவில் அமைந்திருந்தாலுமே சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்க கோவில்கள் தான் தனி சிறப்புன்னே சொல்லலாங்க. இந்திரலிங்கம் தொடங்கி பார்த்தீங்கன்னா ஈசான்ய லிங்கம் வரை நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் முழு பயனையும் பக்தர்கள் தரக்கூடிய தீராத நோய்களை தீர்த்தக்கூடிய ஒரு லிங்கமாக 8 லிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நோய்கள் தீர்க்கப்படுதுங்க, கடன் அடையப்படும், யமபயம் நீங்கிடும், குழந்தை பேரு கிடைக்கும்னு மன நிம்மதியே ஏற்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கமெண்ட் பாக்ஸில் திருவண்ணாமலையே போற்றின பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.